ஒரு ஊர்ல ஒரு நரி இருந்துச்சாமா. அந்த நரிக்கு மத்தவங்கள ஏமாத்தி பொழுதுபோக்கு பண்றதே வேலையா இருந்துச்சாமா. அவங்க ஏமாறத பார்த்து பார்த்து ரொம்ப மகிழ்ந்து மகிழ்ந்து சிரிக்குமாமா. ஒரு நாள் கொக்கு ஒன்றை வந்து நரி வந்து பார்த்துச்சாமா. அதுல இருந்து நட்பு கொண்டு கொக்கும் நரியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாமா. அப்ப நரி என்ன பண்ணுச்சாம், ஒரு நாள் கொக்கை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுச்சாமா. கொக்கும் நண்பன் தானேன்னு சொல்லிட்டு நரி வீட்டுக்கு சாப்பிட போச்சாமா. அப்போ நரி வந்து ஒரு தட்டுல கஞ்சி போட்டு ஊத்தி வச்சு சாப்பிட சொல்லுச்சாமா. கொக்குக்கு வந்து நீண்ட அலகு இருக்குல்ல, அலகுன்னா நீண்ட, கொக்குக்கு நீண்ட வாய் இருக்கு, வாய் இருக்கிறதால தட்டுல இருக்கிற கஞ்சியை குடிக்க முடியலையாமா. ஒரு ஜாடியில இருந்திருந்தா குடிச்சிருக்குமாமா. தட்டுன்றதால கொக்குக்கு வந்து வாய் அகலமா இருக்கிறதால, நீட்டமா இருக்கிறதால குடிக்க முடியலையாமா. அதனால என்ன பண்ணுச்சா, குடிக்க ரொம்ப சிரமப்பட்டுச்சாமா. அவன் கஷ்டப்படுறத பார்த்து நரிக்கு ஒரே சிரிப்பாமா, ஒரே சந்தோஷமாமா. நான் கொக்கு வந்து ரொம்ப அவமானமா ஆனதால அங்கிருந்து கிளம்பிடுச்சாமா. இந்த நரிக்கு வந்து ஒரு பாடத்தை புகட்டணும்னு சொல்லி கொக்கு என்ன பண்ணுச்சாம், ஒரு நாள் வந்து நரிய விருந்துக்கு கூப்பிட்டுச்சாமா கொக்கு வீட்டுக்கு. நரியும் வந்து சாப்பிட்றதுக்காக போச்சாமா. அப்ப வந்து ஒரு குறுகிய ஜாடியில கஞ்சியை ஊத்தி, இந்தா நீ இந்த குடின்னு சொல்லி நரிக்கிட்ட கொடுத்துச்சாமா. நரிக்கு வந்து குடிக்கவே முடியலையாமா, ரொம்ப குட்டியான ஜாடியா இருந்ததால. அப்ப அந்த கொக்கு சொல்லிச்சாம், இப்போ உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு, குடிக்க முடியல, அந்த மாதிரிதான் எனக்கு அன்னைக்கு இருந்துச்சு. ஆனா நீ அதை பார்த்து ரொம்ப மகிழ்ந்து சிரிச்ச, ஆனா நான் அந்த மாதிரி கிடையாது, உனக்கு பாடம் புகட்டுறதுக்காக தான் ஜாடியில கஞ்சி வச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டுல கஞ்சி ஊத்தி சாப்பிட கொடுத்துச்சாமா. நரியும் சாப்பிட்டுட்டு ரொம்ப வருத்தம் அடைஞ்சு கொக்கு கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சாமா. நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களாமா. இதுல இருந்து என்ன தெரியுது, பிறரை துன்புறுத்தி நம்ம அதுல சந்தோஷம் காணக்கூடாது. மற்றவங்களும் நம்மள மாதிரிதான்னு நம்மளால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு நம்ம கண்டிப்பா செய்யணும். Thank you for வாட்சிங்.